கரூரில் விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு விஸ்வகர்மா மக்கள் மைய நலச்சங்கம் சார்பில் இரத்த தான முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது. விஸ்வகர்மா ஜெயந்தி விழா நாடு முழுவதும் கொண்டாடப்படும் நிலையில் விஸ்வகர்மா மக்கள் மைய நலச்சங்கம் சார்பில் karur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நோயாளிகளுக்கும் விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உதவும் பொருட்டு இரத்த தான நிகழ்ச்சியை நடத்தினர். இந்நிகழ்ச்சியில் விஸ்வகர்மா மக்கள் மைய நலச்சங்கத்தின் karur மாவட்ட தலைவர் செல்வராஜ், மாவட்ட செயலாளர் கோபால் ஆகியோர் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட விஸ்வகர்மா மக்கள் மைய நலச்சங்க நிர்வாகிகள் இரத்த தானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாநில தலைவர் பத்மநாபன், மாநில செயலாளர் செந்தில்குமார், மத்திய மண்டல karur அமைப்பாளர் செந்தில்குமார், மாவட்ட பொருளாளர் சண்முகம், மாவட்ட துணைத் தலைவர் பிரபாகரன், மாவட்ட துணைச் செயலாளர் தங்கவேல், மாவட்ட செய்தி தொடர்பாளர் முத்துசாமி, மாவட்ட அமைப்பாளர் செல்வகணேஷ், செயற்குழு உறுப்பினர் மகேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் என பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த விஸ்வகர்மா ஜெயந்தி தினத்தில் karur மாவட்டத்தில் இரத்த தான முகாம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது மற்றும் தமிழகம் முழுவதும் அன்னதான திட்டமும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஐந்தொழில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் தொழில் சம்பந்தப்பட்ட துறை தனியாக ஆரம்பிக்க வேண்டும் மற்றும் தாலிக்கு தங்கம் இந்த திட்டத்தில் விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். நன்றி.
விஸ்வகர்மா மக்கள் மைய நல சங்கத்தின் karur மாவட்ட பொருளாளர் சண்முகம் ஆச்சாரியார். இன்று விஸ்வகர்ம ஜெயந்தி விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலை அன்னதானமும் அதனைத் தொடர்ந்து karur அரசு மருத்துவக் கல்லூரியில் இரத்த தான முகாமுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விஸ்வகர்மா ஜெயந்தி விழா வாழ்த்துக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். மத்திய அரசு விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவிற்கு விடுமுறை அறிவித்துள்ளது. அதேபோல் தமிழக முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் எங்கள் ஐந்தொழில் சமுதாயத்தின் முதல் கடவுளான விஸ்வகர்மா ஜெயந்தி விழாவிற்கு தமிழக அரசு விடுமுறை அளிக்க வேண்டும் என்பதை karur மாவட்ட பொறுப்பாளர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.